Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மே மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பெற்றோருக்கு பிரியமான பிள்ளை யார்? இன்றைய தியான வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். தியானம். பொதுவாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் தேவைகளை மட்டுமல்ல, அவர்களுடைய விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும்படிக்கு எண்ணமுள்ளவர்களாக இருந்து தங்களால் முடிந்த யாவற்றையும் செய்து கொடுக்கின்றார்கள். ஒருவேளை பிள்ளைகளில் ஒருவன் கீழ்ப்படிவற்றவனாக இருந்தாலும் பெற்றோர் அவனை ஆகாதவன் என்று தள்ளிவிடுவது அவர்களுக்கு தூரமான செயலாக இருக்கின்றது அல்லவா? காரியம் இப்படியாக இருக்கும்போது உங்கள் பிள்ளைகளில் ஒருவன் தன் தேவைகளை பெற்றோராகிய நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டுமென்று உங்களை புகழ்ந்து உங்கள் பிரயாசங்களை பாராட்டி உங்களுக்கு பெரிதான கட்டுரையொன்றை எழுதினால் அதை குறித்து பெருமிதம் கொள்வீர்கள் அல்லவா? நாட்கள் கடந்து செல்லும் போது அவன் உங்கள் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டு தன் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக உங்கள் செவியில் நல்வார்த்தைகள் வந்து எட்டும்படி உங்கள் உற்றார் உறவினர் மத்தியில் அவன் உங்களுக்கு எப்போதும் புகழ் மாலை சூட்டிக் கொண்டிருந்தால் அவனை குறித்து உங்கள் மனம் எப்படியாக இருக்கும்? காலங்கள் கடந்து செல்லும் போது வாழ்க்கையில் மாற்றம் இல்லாதவனாய் அதே கட்டுரையை உங்களுக்கு எழுதி அதே புகழ் மாலையை அவன் உங்களுக்கு சூடிக்கொண்டிருந்தால் அவனை குறித்து நீங்கள் பிரியமாக இருப்பீர்களோ? அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரமபிதா நம் தேவைகள் இன்னதென்பதை அறிந்திருக்கின்றார். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா? சிலர் கருத்தற்ற அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கின்றார்கள். எனவே நம்முடைய நன்றிகளும் விண்ணப்பங்களும் வெறுமனே சடங்காச்சாரமும் முகஸ்துதியுமாக இருக்காமல் தேவனோடு உறவு கொள்வதையே மேன்மையானதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அவை இருதயபூர்வமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். என் தேவைகளை அறிந்த அன்புள்ள பரலோக பிதாவே, நான் உம்மோடு உறவு கொள்வதையே மேன்மைப்படுத்தி உம்மை அறிகிற அறிவிலே வளர நீர் எனக்கு தேவ ஞானத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 66ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.